அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுறீங்க?
நான் ஒசூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
எனக்கு தான் மேடம் பார்க்கணும்.
உங்க பெயர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் புகழ் மேடம், புகழேந்தி.
உங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
பத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு.
பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பிறந்த நேரம்?
ஒன்று ஐம்பது பிஎம் மேடம்.
ஒன்று ஐம்பது பிஎம். பிறந்த இடம் ஐயா?
ஒன்று ஐம்பது பிஎம். Salem மேடம்.
பிறந்த இடம் சேலம்.
சேலம்.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
ராசி கும்பராசி மேடம்.
கும்ப ராசி.
நட்சத்திரம் சதயம், சதய நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
கும்பராசி சதய நட்சத்திரம்.
மேடம்
இப்போ தான் புதன் தசை ஆரம்பம். புதன் தசை வந்து உங்களுக்கு சுக்கிர புக்தி போய்கிட்டு இருக்கு.
வணக்கம் குருஜி, நல்லா இருக்கீங்களா குருஜி?
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி குருஜி, லைன் கிடைச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி குருஜி.
ஆமாம், உங்களுக்கே கொஞ்சம் ஜோசியம் வரும். பத்தில் புதன் இருக்கிறதுனால, பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கிறனால உங்களுக்கே ஜோசியம் கொஞ்சம் வரும்.
நன்றி நன்றி குருஜி, நன்றி.
லக்னத்தை உச்சகிரகம் பார்க்குது. வாழ்க்கை ஃபுல்லாக கிட்டத்தட்ட சனி தசையிலிருந்து போராட்டம் தான் ஒரு இருபது வருஷமா
ஆமா குருஜி, அப்படிதான் இருக்குது.
சரியான போராட்டம்.
ஒரு பிரைவேட் கன்சர்ன்ல. ஆமா குருஜி,
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் ஜாலியாக இருந்தீங்களா?
ரொம்ப நல்லா இருந்தேன் குருஜி.
இருபத் இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷமாக நீங்கள் நல்லா இல்லை.
இன்ஜினியரிங் முடித்தேன். ஆமாங்க குருஜி, உண்மைதான்.
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து போராட்டம் போராட்டம் போராட்டம். ஆனால் அவ்வளோத்தையும் சமாளிச்சுக்கிட்டு அந்த கௌரவத்தோடையே இருக்கிறீங்க.
ஆமாங்க குருஜி, ஆமாங்க குருஜி,
இந்த இதுதான் இதுதான் பாரம்பரிய ஜோதிடத்துடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளோட இந்த பலன் உங்களுக்கு டக்குன்னு சொல்லி நீங்கள் ஆமான்னு சொல்கிறது தான் ஒரு பெரிய கிரெடிட்டு. என்ன காரணம்? உச்சகுரு லக்னத்தை பார்க்குது. லக்னாதிபதி என்ன இருந்தாலும் ஆறுக்கு ஆறில் மறைஞ்சு சுக்கிரனோடு சேர்ந்து நல்லா தான் இருக்கிறாரு. இந்த உச்சகுருவின் பார்வை என்பது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒன்று. உண்மையிலே நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருப்பீங்க, வாய்ப்பு கிடைக்காத புத்திசாலியாக இருப்பீங்க.
உண்மைதான் குருஜி.
ஏன்னா சந்திர அதியோகத்தில் புதன் வலுத்திருக்கிறாரு, அங்கேயும் புதன் சனியோடு சேர்ந்த பாவத்துவம், விருச்சிக லக்னத்திற்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சனி தசை புதன் தசை ரெண்டும் வருது. சனி தசையாவது கொஞ்சம் சமாளிச்சிங்க, புதன் தசை தூக்கி போட்டுருச்சு உங்களை.
ஆமா குருஜி, இப்போ ஜென்ம சனி வேற நடந்ததுங்க ரொம்ப.
ஜன்ம சனிலெல்லாம் நீங்கள் நீங்களாவே இல்லை. அட்டமாதிபதி தசையில் ஜன்மச்சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனில் இருந்து
ஆமாங்க ஆமாங்க குருஜி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்ல இருந்து நீங்கள் உங்கள் குடும்பம் சுத்தமாக நல்லா இல்லை.
ஆமாம் குருஜி. பணம் வந்து கொஞ்சம் வெளியில் லாக் ஆயிடுச்சு குருஜி, ஒரு twenty twenty five lakhs.
ம் ம்
So அது ரிக்கவர் ஆகிறதுக்குவா ஆகுமா எப்படி குருஜி? அது கேட்கலான்னு தாங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் குருஜி.
புதன் தசையில் அடுத்தடுத்து பாருங்கள், சுக்கிரன் நல்லா இருக்காது. இப்போ சுக்கிரனில் நீங்கள், ஏன்னா சுக்கிரன் ராகு செவ்வாய் சேர்க்க, சுக்கிரன் நீச்சம், சந்திர அதியோகத்தின் காரணமாக தான் குடும்பம்னு ஒன்று இருக்குது. சுக்கிரன் முதல்ல கெட்டு போனார், ராகுவோடையும் சேர்ந்து கெட்டு போனார், செவ்வாய் கூட சேர்ந்து. அதெல்லாம் ராகு ச ராகுவோட செவ்வாயோட சேர்ந்தாலே அந்த பிருகமங்கல யோகம்லாம் வேலை செய்யாது. சூரிய புக்தி அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்குதுங்க. சூரிய சந்திர புக்திகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு லட்ச ரூபா ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க,
ஆமாங்க குருஜி.
டெய்லி நூறுரூவாயா அவர் திருப்பி கொடுத்தாருன்னா அது அது அவர் உங்களுக்கு ஒட்டுமா? உங்களுக்கு
பிரயோஜனமே இருக்காதுங்க குருஜி. அதான் உண்மை.
பிரயோஜனமே இருக்காது. வாங்க போகிறதுக்கு பெட்ரோல் போடுறதுக்கு முப்பது ரூபா ஆகும். அப்படியே வாங்கிட்டு பக்கத்தில் வேணா ஒரு பிச்சைக்காரன் கேட்டான்னா அவனுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா தட்டில் போடுவீங்க.
ஆமாங்க குருஜி.
இப்படித்தான் போகும்.
ஓகே குருஜி.
தசாநாதன் எப்படியோ அப்படித்தான் பலன். உங்களுடைய பணம் வந்து உங்களுக்கு ஒட்டாதது மாதிரி பிரயோஜனம் இல்லாத மாதிரி, ஆனால் வந்ததோ வரும், ஆனால் ஒட்டாது.
ம் ம் ஓகே குருஜி.
சுக்கிரபுக்தி வரைக்கும் பணம் திரும்ப வரவே வராது. அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் ஒன்றும் வராது. சூரியன் சந்திரன் ஆவணி அவிட்டத்திற்கு அடுத்த நாள் பௌர்ணமியில் பிறந்திருக்கிறீங்க. சந்திரன் வலுவாக தான் இருக்கிறாரு. ரெண்டு பேருமே திக்பலமாக இருக்கிறாங்க. லக்னம் வலுத்திருக்கு. பணம் இல்லை இருக்கோ இல்லையோ, ச சாப்பாடு துணிமணி அந்தஸ்து கௌரவத்திற்கு லக்னத்தினுடைய உச்சகுருவினுடைய பார்வையினால ஏதோ ஒன்று வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் போய் மாட்டிக்கிட்டீங்க.
ஆமாம் குருஜி.
ம் நான் சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபாயை டெய்லி நூறுரூவாயை கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த ஆளும் கழிச்சிருவார். நோட்டு போட்டு தண்டல் மாதிரி வாங்கிட்டு வர வேண்டியது தான். நமக்கு அது ஒட்டலைப்பா, அங்கே போனேன் அவன்கிட்ட பத்து ரூபா கொடுத்தேன், அவன்கிட்ட இருபது ரூபா கொடுத்தேன், காசு போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆ அதுதான் ஷேர் ஹோல்டராக இது பண்ணி ஒரு கொஞ்சம் அதிகமாக மாட்டி வச்சேன் குருஜி. ஒரு
நீங்கள் புத நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு. புதன் தசை எவ்வளோ உங்களுக்கு ஓரளவுக்கு என்ன புதனோட சனி சேர்ந்துட்டாலே ஜோசியத்தில் குறை இருக்கும். ஜோசியம் புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும்.
ஓகே.
ஜென்ம சனியில் இதெல்லாம் புதன் தசை வந்த உடனேயே முதல் எட்டு வருஷங்கள், எட்டரை வருஷம் அட்டமாதிபதி பலனை கடுமையாக செய்வார். புதன் தசையில் சுயபுக்தியும் புதன் தசையில் கேது புக்தியும்.
ஆமாம் குருஜி.
ஏன்னா புதனுக்கு சஷ்டாஷ்டகமாக கேது உட்கார்ந்துருக்கிறார். புதன் தசையில் சுக்கிர புக்தி பாவத்துவமாக இருக்கிறது. இந்த மூணு புக்திலையும் உங்களை வலிச்சு எடுப்பார்.
ம் குருஜி.
கண்ணுக்கு நேரம் தெரிகிற பலன்க அது.
அந்த மாதிரி தான்.
நம்ம கண்ணு தான் மூடி போச்சு.
ஆமாம் குருஜி.
ஜென்மச்சனியில் என்ன செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சிட்டீங்க. ஒரு வருஷம் கழித்து படிப்படியாக ரெக்கவர் ஆவீங்க.
ஆமாம் குருஜி.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பணம் முழுவதுமாக வருமா? இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒருத்தங்கிட்ட கொடுத்துருப்பீங்க. அவன் வந்து பத்து லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சமாக கொடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே ஆறு மாதத்துக்குள்ளே கொடுத்தா கூட ஒட்டும். அப்படிலாம் பணம் வராது.
ஆமாங்க.
முதல் எட்டரை மாதங்கள் எட்டரை வருஷங்கள் ஒரு மாதிரியாக தான் செய்வார். ஆனாலும் எதையும் தாக்கு பிடிக்கக்கூடிய ஜாதகம்.
சரி.
பின்னாடி அது இப்போவே நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு. புதன் தசை பிற்பகுதி வரைக்கும் கொஞ்சம் யோகமாக ஓரளவுக்கு நல்லா வேலை செய்யும். ஆனால் கேது தசை அற்புதமாக இருக்கும். கேது குரு சுக்கிர ரெண்டு பேருடைய த அமைப்புலையும் கேந்திர கோண அமைப்பில் இருக்கிறார். குருதசை மாதிரியே நீங்கள் ஆரம்ப காலத்தில் எந்த அளவிற்கு நல்லா இருந்தீங்களோ அந்த அமைப்புகளை அப்படியே திருப்பி கொண்டு வர்றது கேது தசை. கேது தசை நல்லா இருக்கணுன்றதுனாலேயே புதன் தசை பிற்பகுதியை உங்களுக்கு நல்ல பலன்களை செய்யும். முதல் எட்டரை வருஷம் எட்டாம் ஆதிபத்தியமே செயல்படும். பண விஷயத்தில் யாரையும் நம்பாதீங்க. இப்போ கொடுத்த பணம் கூட சிறுக சிறுக தான் வரும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. வேற ஏதாவது கேட்கணுமா?
நன்றி குருஜி. நம்ம குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் குருஜி? அது மட்டும் மன மன வாழ்க்கை.
சுக்கிரன் கெட்டு போச்சுங்க. சுக்கிரன் கெட்டு போனாரு.
ம் சரிங்க குருஜி.
அட்டமாதிபதி தசை நடக்குது. சுக்கிரன் பலவீனம், அவரே ஏழாம் அதிபதியாகி பலவீனம்.
சரிங்க குருஜி.
சுக்கிரன் செவ்வாயோட சேருவது பிருகமங்கலம். ஆனால் அந்த இடத்துல ராகு கலக்கக்கூடாது.
சரிங்க குருஜி.
இப்போ இந்த இடத்துல என்ன, நமக்கு ஏற்கனவே இருக்கிற நம்ம பிரச்சனையில் என்ன நடக்கும்? நம்ம பேச்சை கேட்காத, நம்முடைய இதுக்கு இல்லாத மன வேற்றுமை கொண்ட, கருத்து வேற்றுமை கொண்ட மன வாழ்க்கை தான். கல்யாணம் உங்களுக்கு சந்திர அதியோகம் இல்லைன்னா, பௌர்ணமி சந்திரனுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இல்லைன்னா உங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்காதே.
ஆமாங்க குருஜி. மேடம். ஆமாங்க குருஜி. ரெண்டு ஆண் குழந்தைங்களும் இருக்காங்க குருஜி.
குரு உச்சமாயிடுச்சுல, அஞ்சாம் இடத்தை குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி ஆம்பளை பிள்ளை இல்லாமல் இருக்கும்?
ஆமாங்க.
அஞ்சாம் இடம் சுபத்துவம் ஆயிடுச்சுல, ராகு இருந்தால் தான் பெண் குழந்தை.
ஓகே.
ஒவ்வொரு சுபத்துவ விதியும் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நான் நிரூபிப்பேன். அஞ்சாம் இடத்தை ரெண்டு சுவர் பார்க்குறாங்கல்ல, குருச்சுக்கரன் பார்க்குறாங்கல்ல, அஞ்சில் ராகு இல்லாமல் கேது தானே இருக்கிறாரு.
ஆமாங்க குருஜி.
கேதுவை நான் சுபர்னு தானே சொல்கிறேன், கேதுவை ராகு மாதிரி பாபர்னு நான் சொல்கிறது இல்லைல்ல.
ஆமாங்க. அவங்க எதிர்காலம் நல்லா இருக்குமா குருஜி?
அஞ்சாம் அதிபதி உச்சமாக இருக்கிறார்ல. அப்போ இந்த அமைப்பில் ரெண்டு ஆண் குழந்தைகள் எல்லாம் இருக்கும்.
ஆமாங்க குருஜி.
ஆனால் மன வாழ்க்கையில் சுக்கிரன் பலவீனமாகி ஏழாம் அதிபதியாகி பலவீனமாகி மன வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதியோ திருப்தியோ ஒரு தாம்பத்திய அமைப்புகளில் அதெல்லாம் சரியாகவே வராது. ஆனால் இது கூட போக போக தாம்பத்தியத்திற்கு உடல் தகுதி இழக்கும் போது கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருப்பீங்க. பாயிண்ட் புரியுதா?
புரியுது குருஜி. அறுபது வயசுல இருப்பீங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம். மனைவிக்கு ஐம்பது வயசு தாண்டணும், அந்த மெனோபாஸ் பீரியடு தாண்டணும். உங்களுக்கு அறுபது வயசு தாண்டணும்.
ஓகே குருஜி.
ரெண்டு பேருக்குமே தாம்பத்திய சுகத்தில் ஆர்வம் குறையும் பொழுது, தாம்பத்திய சுகத்தில் ஈடுபடுவதற்கான எண்ணங்கள் வராத போது உங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். விதிங்க, ஜோசியங்க. ஜோசியத்தில் காரக ஆதிபத்திய அமைப்புகளை அப்படியே தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஏன் சுக்கிரன் கெட்டு போச்சு உங்களுக்கு?
இருக்குது குருஜி.
கெட்டு போய் பலவீனமாகித்தான் சந்திர அதியோகம் வேலை செய்யுது. இந்த அந்த அமைப்புகள்லாம் புரியாமத்தான் வந்து அப்படியே அலைப்பாயிறாங்க என்னை குறை சொல்கிறவங்க. இப்போ இது உங்களுக்கு புரியும், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் நம்ம லைவில் பேச முடியாது. எனக்கு சில விஷயங்கள் உங்கள் தாம்பத்திய விஷயத்தில் மன வாழ்க்கையில் எனக்கு தெரியுது, உங்களுக்கும் எனக்கு இது தெரியும்னு உங்களுக்கும் தெரியும். கரெக்டா?
புரியுதுங்க குருஜி.
புரியுதா? இதுக்கு மேலே நம்ம பேச வேண்டாம்.
புரியுதுங்க குருஜி.
சில விஷயங்கள் சென்சிட்டிவானவை நம்ம பப்ளிக்காக லைவில் பேச முடியாது. நான் உங்களுக்கு கோடு காட்டிட்டேன்.
சரிங்க குருஜி.
தாம்பத்திய சுகத்திற்கு உங்களுக்கு எண்ணம் இல்லாத போது, ஆணுக்கு கடைசி வரைக்கும் தாம்பத்திய சுகத்தில் ஈடுபடக்கூடிய தகுதி உண்டு. பெண்ணுக்கு அந்த மெனோபாஸ் பீரியடுக்கு அப்புறம் உடல் தகுதி இழக்குது, அம்மாவாகிற தகுதி இழக்குதுல. பெண்ணுக்கு தாம்பத்திய சுகமே தாய்மை பேரின் காரணமாகத்தான்.
ஆமாங்க.
அப்போ அந்த ஐம்பது வயசு மனைவிக்கு நெருங்கும் போது தான் நீங்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எனக்குன்னா உனக்கு நீன்ற அமைப்பு உண்டு. இதுதான் சந்திர அதியோக அமைப்பு. அதாவது தேவைப்படுகின்ற நேரத்தில் சுக்கிரன் பலவீனமானதுனால ஏதோ நானும் பிள்ளை பிறந்தேன். கம்பர் ராமாயணத்தில் அருமையாக சொல்கிறார், சீதையும் ராமனும் ஒரே ஒரு தடவை தான் இழந்த இணைஞ்சாங்க, குழந்தை பெத்துக்காக, லவ குசனை பெற்றுக்கிறதுக்காக ஒரே ஒரு தடவை தான் வாழ்க்கையில் இணைஞ்சாங்களாம். அது மாதிரி தான் நீங்களும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
உண்மைதான் குருஜி, உண்மைதான் குருஜி.
புரிஞ்சு போச்சா? ஆம்பளை புள்ள பெற்றுக்கிறதுக்கு மட்டும்தான்.
புரிஞ்சுது. அதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இரண்டாவது குழந்தை பிறந்தாங்க குருஜி.
சரி, நாற்பது வயசுல
அது பிறந்ததுல இருந்து தான் கொஞ்சம், பிறந்த உடனே தான் கொஞ்சம் இதாயிடுச்சு. இந்த மாதிரி நீங்க சொல்ற இதெல்லாம் நடக்குது.
சனி தசை குரு பக்தியில் உங்களுக்கு குழந்தை, ரெண்டாவது குழந்தை இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் குருஜி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல.
சனி தசை குரு பக்தியில் குழந்தை.
ஆமாம் குருஜி, ஆமாம் குருஜி.
ஆமாம், சனி தசை குரு பக்தி புதன் தசையில் இருந்தது.
அதுல இருந்து தான் வந்து ஒண்ணுமே பண்ண முடியல குருஜி. ரெண்டு குழந்தை பிறந்த உடனே தான் இதாயிடுச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
சரி, அது இங்கே வேண்டாம். மற்றபடி நீங்கள் வாழ்க்கையில் நல்லாவே இருப்பீங்க. உச்சகுரு லக்னத்தை பார்க்கறதுனால அருமையான யோக வாழ்க்கை, கவலைப்பட வேண்டாம். முதல்ல எட்டரை வருஷம் முடியணும். இன்னும் இருபத்தெட்டு சூரிய சந்திர புக்திகள் ஆரம்பிக்கட்டும், நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
அழைத்ததற்கு நன்றி.